அனைவருக்கும் வணக்கம். 2026 எலெக்ஷனில் மைக் சின்னம் கிடையாது, விவசாய சின்னம் கிடையாது, எண்ணத்துக்கு ஏற்ற சின்னம் தான் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். நேற்றுக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த செய்தியாளர் வந்து கேட்குறாரு, 2026 எலெக்ஷன் வந்து நீங்கள் மைக் சின்னம் வாங்க போறீங்களா இல்லை விவசாய சின்னம் வாங்க போறீங்களா அப்படின்னு சொல்லி.
மைக் இல்ல, உறுதியா மைக் இல்ல. சின்னம் என்னன்னு சொல்றேன். ஆனா வேற சின்னம், வேற சின்னம்னா என் எண்ணத்துக்கு ஏற்ற சின்னம்.
அண்ணன் சீமான் அவர்களும் மைக் சின்னம் கிடையாது, விவசாய சின்னம் கிடையாது, எண்ணத்துக்கு ஏற்ற புதிய சின்னம் வந்து வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து அறிவிச்சிட்டாரு. அதை பார்த்துட்டு எனக்கே வந்து ஷாக் ஆயிடுச்சு, என்னடா திருப்பி அண்ணன் சீமான் அவர்கள் சின்னத்தை வந்து மாத்துறாரா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி அந்த பொறுப்பாளர் இருக்காங்களே அவங்கள்ட்ட எல்லாம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு வந்து ஃபோன் போட்டு இந்த மாதிரி சொன்னேன். ஆனால் 2016 எலெக்ஷன் நம்ம மெழுகுபத்தி சின்னத்தை ஃபஸ்ட்டு வாங்கினோம், அதுக்கப்புறம் 2019 கரும்பு விவசாய சின்னத்தை வந்து வாங்கினோம், 2024 எலெக்ஷன் நம்ம இந்த மைக் சின்னத்தை வந்து கொண்டு வந்து வாங்கினோம். நம்ம வந்து ஓட்டு வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிரிகள்லாம் திட்டமிட்டே வந்து அந்த கரும்பு விவசாய சின்னத்தை வந்து பிடுங்கினாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திருப்பி நான் மைக் சின்னத்தை வாங்கி அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லி தெரியும். அப்படி இருக்கும்போது திடீர்னு எதுக்குன்னா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாதிரி மைக் சின்னத்தை வந்து மாற்றணும், இப்போ தான் நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகிட்டோம், அதுக்கப்புறம் எதுக்கு வந்து மாற்றணும், அதே சின்னத்தை கொண்டு போனால் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி நானும் அடுக்கடுக்காக கொஸ்டின் வச்சுட்டேன். அதை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்பாளருமே சாக்காட்டார், தம்பி எனக்கே வந்து தெரியாதுடா, நீ வந்து இப்போ ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே வந்து தெரியுது, என்னாச்சு அப்படின்னு சொல்லியே தெரில, திடீர்னு அண்ணன் சீமானியே அதை அறிவிச்சார் அப்படின்னு சொல்லியே தெரில அப்படின்னு சொல்லி அவருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாக்கா கொடுக்குறாரு. ஏன்னா இந்த நம்மளுக்கு கரும்பு விவசாய சின்னம் நம்மளுக்கு நல்லா செட் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மைக் சின்னம் நல்லா செட் ஆயிருந்துச்சு. ஏன்னா கரும்பு விவசாய சின்னத்தை அந்த தெலுங்கு குரூப்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால அதை நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மைக் சின்னம் நல்லா இருக்குது, மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துட்டோம். 2024 எலெக்ஷனில் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லி தெரியும். அப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு எனக்குமே ஒன்றும் தெரியலடா தம்பி அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் இன்னொருத்தர்கிட்ட கேட்டேன், இவர் யார் அப்படின்னா விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து அபிநயா தான் வந்து வேட்பாளர் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் சொல்லியிருப்போம். அந்த தகவலை கொடுத்தா இந்த பொறுப்பாளர் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரவாண்டியில் மைக் சின்னம் தான் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து சொன்னது இந்த பொறுப்பாளர் தான் வந்து சொன்னார். விக்கிரவாண்டி எலெக்ஷனில் நம்ம ஓட்டு குறையிறதுக்கு காரணமே இந்த மைக் சின்னத்தை மாற்றிக்கிட்டே இருந்தால் மக்கள் மத்தியில் வந்து குழப்பம் வந்துடும், அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு குறைஞ்சி. அதுக்கு இவர்கிட்ட கேட்டால் இவர் அப்படி தான் சொல்கிறார், இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விக்கிரவாண்டியில் இந்த சின்ன இந்த வேட்பாளர்னு சொன்னவர். அவர்கிட்ட கேட்டாலே எனக்கே தெரியாது தம்பி அப்படிங்கிறாரு. நீ சொல்லி தாண்டா எனக்கு தெரியும், அண்ணன் சீமானா சொல்லியிருக்காரு, டே நீ வந்து ஏதாவது வீடியோ தப்பாக சொல்றியா அப்படிங்கிற மாதிரி இது பண்ணார். அப்புறம் அந்த புதிய தலைமுறையில் வந்து போட்டிருந்த தலைப்போட அண்ணன் பேசுகிற பேச்சோட அந்த செய்தியாளர் கேட்க இதோட நம்ம வந்து கொடுக்கும்போது பார்த்துட்டு எல்லாருமே வந்து ஷாக் ஆகிறாங்க. எதுக்கு வந்து சின்னத்தை வந்து மாற்றணும், இந்த சின்னம் நல்லா தானே இருக்குது, இந்த சின்னத்தை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இந்த சின்னத்தினால தான் நம்மளுக்கு வந்து 2024 வந்து ஓட்டு போச்சு. 2024 நம்மளுக்கு வந்து விவசாய சின்னம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து ஓட்டு வந்திருக்கும். நம்ம எதிரிகள்லாம் என்ன திட்டம் போட்டு அந்த சின்னத்தை பிடுங்கினாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். அப்படி இருக்கும்போது 2024 வந்து மைக் சின்னத்தை கொண்டு வந்து நம்ம 8% ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினதுக்கப்புறம் அந்த சின்னத்தை வாங்காமல் அண்ணன் என்ன எதுக்கு திருப்பி வந்து எண்ணத்துக்கு ஏற்ற சின்னம் அப்படி இப்படிங்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டு பேத்துக்குமே வந்து புரியலை, எனக்குமே வந்து புரியலை. உங்களுக்கு யாருக்காவது வந்து புரிஞ்சால் அதையும் வந்து சொல்லுங்கள். அண்ணன் சீமான் அவர்கள் இன்னொரு சின்னம் வாங்குவார், அந்த சின்னம் நல்லா தான் இருக்கும், அதை பற்றி எந்த மாற்று கருத்துமே இல்லை. அண்ணன் சீமான் இன்னொரு சின்னம் வாங்கினாலும் அப்படின்னா அந்த சின்னத்தை திருப்பி நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க தான் போகிறோம், அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம். 2016 மெழுகுவர்த்தி அந்த சின்னம் கூட நம்ம அப்போயெல்லாம் வந்து பெருசாக கட்சி டெவலப் ஆகல. ஆனால் 2019 நம்மளுக்கு கரும்பு விவசாய சின்னம் வச்சு நல்லா டெவலப் ஆயிடுச்சு. அதை வச்சு தான் 2021 வந்தோம். அந்த சின்னம் வந்து அவ்வளோ தூரம் கரும்பு விவசாய சின்னம் வந்து பிரம்மாண்டமாக போயிடுச்சு. அந்த சின்னம் இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக 12 வந்திருப்போம்னா எதிரிகள் பிடுங்கினாங்க. அப்படி இருக்கும்போது திருப்பி வந்து மைக் சின்னத்தை வந்து வாங்கினோம், அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தோம். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு என்ன ஆகுது, திடீர்னு அண்ணன் ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தார், அதே சின்னத்தை மைக்கே வைக்க வேண்டியதானே 2026க்கும். ஏன்னா சின்னமும் வேட்பாளர்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அண்ணன் டக்குன்னு சொல்லிட்டாருன்னா நம்ம வந்து வேலை செய்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். களத்தில் இருக்கவங்க அப்போ தான் இப்போ நம்ம பேசுகிறது பூராமே வந்து பொறுப்பாளர் அவங்களுக்கே தெரியல. அப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து அவங்க தான் நம்மளுக்கு வந்து சொல்லுவாங்க, இந்த 2024 எலெக்ஷன்லேயுமே வந்து எந்த தொகுதியில் எந்த வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபஸ்ட்டு சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கே இப்போ தெரியல சின்ன என்ன அப்படிங்கிறது, சின்னத்தை ஏன் அண்ணன் இப்படி மாற்ற போகிறாரு அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வருது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். ஆனால் என்ன சின்னத்தை சீமானை திருப்பி வாங்கிட்டு வந்தால் கூட நம்ம திருப்பி கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.